இது மேஜிக் டெக்னிக்ஸ் கிடையாது. உண்மையான அன்பும் மரியாதையும் எப்படி வெளிப்படுத்துவது என்பதா. வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஒவ்வொரு டிப்ஸும் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். வாங்க, பெண்களை கவரும் ரகசியங்களை ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் படி மரியாதை. ஒரு பெண்ணை உண்மையா விரும்பினா அவள் கருத்து, உணர்வு, எல்லைகளுக்கு மரியாதை கொடுக்கணும். அவள் பேசும்போது கவனமா கேளுங்க. அவள் பார்வையை ஏத்துக்கோங்க. நகைச்சுவை சூட அவளை சங்கடப்படுத்தக்கூடாது. அவள் தோற்றம், கனவுகள் பற்றி இழிவா பேசாதீங்க. நேரத்துக்கும் மரியாதை. அவள் பிஸியா இருந்தா காத்திருங்க. பொது இடங்களிலும் அவள் நண்பர்கள், குடும்பத்தினர் முன்னாடி மரியாதையா நடந்துக்கோங்க. காதலின் அடித்தளம் மரியாதை. இத வலிமையா வச்சா உறவு நீடிக்கும். அடுத்தது, நல்ல கேட்பவர் ஆக இருங்க. நல்ல கேட்பவர் என்பது பேசும் நபரின் வார்த்தைகளை மட்டும் கேட்பது அல்ல, அவர்களின் உணர்வுகளையும் மனநிலையும் புரிந்து கொள்ளும் முயற்சியும் ஆகும். இது ஒரு முக்கியமான குணம். அவர் சொல்வதை முழு மனசோட கேளுங்க. போன், டிவி அல்லது வேறு கவனத்தை சிதறடிக்கும் விஷயங்களை விட்டு வையுங்கள். அவளிடம் முழு கவனத்தையும் செலுத்துங்க. கண்களை பார்த்து கேளுங்க. அவர் சொல்வதை உணர்ந்து கேளுங்க. அவர் சொல்வதை பற்றி கேள்விகள் கேளுங்க. அப்புறம் என்ன ஆச்சு, உனக்கு எப்படி இருந்தது மாதிரி கேள்விகள் அவளுக்கு நீங்கள் உண்மையிலேயே கவனமா கேட்கிறீங்கள் என்று உணர வைக்கும். அவள் உணர்வுகளையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அவள் சந்தோஷமா இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் அந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு அவளுக்கு ஆதரவாக இருங்கள். அவள் சோகமா இருந்தா அக்கறையா கேளுங்க. அவளுக்கு தீர்வு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில சமயம் நான் இருக்கேன்னு சொல்வது மட்டும் போதும். அவள் பேசும் போது குறுக்க பேசாம பொறுமையா கேளுங்க. அவளது உணர்வுகளை மதிக்கவும் அவளுக்கு இடம் கொடுக்கவும் மறக்காதீங்க. இந்த குணம் உங்களை மத்தவங்கிட்ட இருந்து தனிச்சு காட்டும். நல்ல கேட்பவராக இருப்பது உறவுகளை வலுப்படுத்தும், நம்பிக்கையை உருவாக்கும். எல்லோரும் பேச விரும்புகிறார்கள், ஆனால் சிலரே கேட்க தெரிந்தவர்கள். நீங்க அந்த சிலர்ல ஆகுங்க. அடுத்தது நம்பிக்கைஸ். திமிரு இல்லாம் தன்னம்பிக்கை காட்டுங்க. நம்பிக்கை என்பது பிறருக்கு காட்டுவதற்கான ஒரு முகமல்ல, அது உங்களுக்குள்ளேயே உருவாகும் உணர்வு. தன்னம்பிக்கை என்பது நீங்க யார், என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கே நம்பிக்கை வைக்கும் நிலை. இது உங்கள் உடம்பு மொழியிலும் பேசும் விதத்திலும் நடக்கும் முறையிலும் வெளிப்படும். பேசும்போது, நடக்கும்போது உங்க குரல், பார்வை, உடை எல்லாத்துலயும் நம்பிக்கை தெரியணும்.
உங்கள் குரல் தெளிவாக இருக்கட்டும், பார்வை நேராக இருக்கட்டும், உடை சுத்தமாகவும் பொருத்தமாகவும் இருக்கட்டும். இந்த விஷயங்க எல்லாம் சேர்ந்து உங்களை மற்றவர்களிடம் நம்பிக்கை உள்ளவனா காட்டும். சுத்தமான பொருத்தமான ஆடைகள், நேரா நிமிர்ந்து நடக்க, கண்களை பார்த்து பேச, இவை எல்லாம் நம்பிக்கையை காட்டும். இந்த சின்ன விஷயங்கள் தான் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உங்கள் உடம்பு மொழி உங்கள் மனநிலையை வெளிப்படுத்தும். முடிவெடுக்க தயங்காதீங்க. நாம இதற்ற பண்ணலாமா மாதிரி முன்முயற்சி எடுத்தால் போதும். ஒரு குழுவில் நீங்கள் முன்வந்து பேசினா மற்றவர்கள் உங்களை கவனிப்பார்கள். தைரியமா உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நம்பிக்கைக்கும் ஆணவத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தன்னம்பிக்கை என்பது மற்றவர்களை கீழ்த்தரமா பார்க்கும் விஷயம் கிடையாது. பலவீனங்களை ஒத்துக்கொள்வதும் தவறுகளை ஏற்றுக்கொள்வதும் நம்பிக்கையே. இது உங்களை இன்னும் வலிமையாக்கும். எல்லா பெண்ணும் தன்னம்பிக்கையுள்ள ஆணை விரும்புவாங்க. தன்னம்பிக்கை என்பது ஈர்ப்பை அதிகப்படுத்தும் ஒரு முக்கியமான அம்சம். அது உங்க நட்பிலும் உறவிலும் வேலைப்பளுவிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்க செயல்களில் நம்பிக்கை தெரிந்தா ஈர்ப்பு அதிகம். மற்றவர்கள் உங்களை நம்ப ஆரம்பிப்பார்கள். உங்க சொற்கள், செயல்கள் எல்லாமே ஒரு வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பக்குவான தன்னம்பிக்கை, இதுதான் ரகசியம். வெளிப்படையா, அமைதியா, தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும். உறவுக்கு அடிப்படை நேர்மை. பொய் சொல்லி உங்களை சூப்பர் ஹீரோ மாதிரி காட்ட வேண்டாம். உண்மை தெரிய வந்தா நம்பிக்கை போயிடும். உணர்வுகளை நேர்மையா பகிர்ந்துக்கோங்க. பிடிக்கலன்னா பக்குவமா சொல்லுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துங்க. முடியலன்னா நேர்மையா சொல்லுங்க. கடந்த காலம் தவறுகள் மறைக்காம நேர்மையா ஒத்துக்கோங்க. நேர்மை நம்பிக்கையை உருவாக்கும். காதல் சின்ன விஷயங்கள்ல ஒளிந்திருக்கும். அவள் சொன்ன சின்ன விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடிச்ச ஐஸ்கிரீம், கலர், பாட்டு, அவள் புது ஹேர் ஸ்டைல், டிரஸ் பாராட்டுங்க. பாராட்டு நேர்மையா இருக்கணும். அவள் முக்கியமான வேலைக்கு போனா ஆல் the best சொல்லுங்க. உடம்பு சரியில்லையா விசாரியுங்க. சின்ன அக்கறை, சின்ன உதவி பெரிய காதலை காட்டும். காதல் என்பது சின்ன விஷயங்களை கவனிப்பதில் தான். வாழ்க்கையில எல்லா நாளும் சந்தோஷமா இருக்காது. சில நாட்கள் சிரிப்போடு இருக்கும், சில நாட்கள் கண்ணீரோடு இருக்கும். அவள் மனம் உடைஞ்சிருக்கும் போது அவளுக்கு அருகே இருந்து ஆதரவா இருங்க. அவள் பேசாமல் இருந்தாலும் உங்கள் அமைதியான தோளும் அன்பான வார்த்தைகளும் அவளுக்கு பெரிய ஆறுதல். அவ தனிமையில் தவிக்காமல் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று உணர்ச்சுங்க.
அவளது கனவுக, லட்சியங்களை ஊக்கப்படுத்துங்க. அவள் முயற்சிக்கும் போது உன்னால முடியும் என்று சொல்வது அவளுக்கு மிகப்பெரிய பலம். அவள் வெற்றியை கொண்டாடுங்கள், தோல்வியில சூட உற்சாகம் கொடுங்க. உங்கள் நம்பிக்கை அவளுக்கு புதிய சக்தி தரும். தோல்வி வந்தால் அவளுக்கு தைரியம் கொடுங்க. அடுத்த முறை முயற்சி பண்ணலாம் என்று ஊக்கப்படுத்துங்க. அவள் பயப்படாமல் மீண்டும் முயற்சி செய்யும் மனதை வளர்க்குங்க. உங்கள் உற்சாகம் அவளுக்கு துணை. அவள் கஷ்ட நேரத்துல சூடவே இருங்க. நேரம் ஒதுக்கி அவளோடு பேசுங்க, கேளுங்க. அவளது உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சியுங்க. உங்கள் நேரம், உங்கள் கவனம் அவளுக்கு மிக முக்கியம். அவளது குடும்பம், வேலை பிரச்சனைகள் பற்றி பேசும்போது நான் இருக்கேன் என்று நம்பிக்கை கொடுங்க. அவளுக்கு உங்க துணை என்றா அவள் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள தைரியம் பெறுவா. அழகு, பணம் இல்லாமல் கஷ்ட நேரத்தில் துணாய் இருப்பதைதான் பெண் உண்மையா நேசிப்பார். அவளுக்கு உங்கள் ஆதரவு, அன்பு, நம்பிக்கை என்ன போதும். ஆதரவு அவளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாதுகாப்பு. உங்கள் அன்பும் ஆதரவும் அவளுக்கு வாழ்க்கையில் நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் தரும். அவளுக்கு துணையாயிருங்க. அவ என்னனோ உங்களை நம்புவாள். கடைசியா உங்களே தனித்துவத்தை காட்டுங்க. சினிமா ஹீரோ மாதிரி நடிக்க வேண்டாம். நீங்க நீங்களா இருங்க. உங்க திறமைகள், நகைச்சுவை, ஹாபீஸ் வெளிப்படுத்துங்க. ஆரோக்கியமான விவாதங்கள் உறவை பலப்படுத்தும். உங்களுக்கே உரிய ஸ்டைல பழக்கங்கள் அவளுக்கு உங்களை ஞாபகப்படுத்தும். போலித்தனம் பிடிக்காது. உண்மையா இருங்க. உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிச்சா உலகம் உங்களை நேசிக்கும். உங்களையே உண்மையான குணத்தை வெளிப்படுத்துங்க. அதுதான் நிலையான காதல். இந்த ஏழு ரகசியங்களை பின்பற்றினா நீங்க விரும்பும் பெண்ணோட மனசுல இடம் பிடிக்க முடியும். காதல் போட்டி இல்ல, புரிதல். டிப்ஸ் கேட்டுட்டு விடாதீங்க, செயல்படுத்தி பாருங்க. உண்மையான அன்புக்கும் முயற்சிக்கும் வெற்றி நிச்சயம். சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில சந்திப்போம். நன்றி.